இன்றைக்கி ஆடி வெள்ளி. நேற்று வச்ச வேப்பிலையை வந்து இன்றைக்கி எடுத்துட்டு கொஞ்சம் வாடி இருக்கும் இல்லையா, ஸோ அதை எடுத்துகிட்டு இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சமாக வந்து வேப்பிலை வந்து நிலவாசலில் கட்டி விட்டுட்டேன். இன்றைக்கி ஆடி வெள்ளின்றனால நான் வந்து நிலைவாசல் பூஜை தான் பண்ணிக்க போகிறேன். நிலைவாசலில் தான் நம்ம குலதெய்வம் கூடியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம குலதெய்வத்துக்காக வேண்டிக்கிட்டு நிலைவாசலில் நம்ம பூஜை பண்ணிக்க போகிறோம். நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். மஞ்சள், சந்தனம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பன்னீர் விட்டு குழச்சி நான் வந்து நிலைவாசலில் வந்து மஞ்சள் எப்போவுமே வைப்பேன். லாங் வீடியோ நாளைக்கு நான் ஷேர் பண்ணுவேன், உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எல்லாமே டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாசலில் கோலமும் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜைக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். பூஜை வந்து ரொம்ப சிம்பிளாக தான் நம்ம பண்ணிப்போம். வாசலில் எப்போவுமே வந்துட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுப்போம், தீப தூப ஆர்த்தி காட்டிக்குவோம், அர்ச்சனை ஏதாவது வந்து அர்ச்சனைக்கு பொருள் எடுத்து வச்சுப்போம். நான் வந்து பூ தான் வச்சுருந்தேன். ஸோ அதனால் பூ வச்சு அர்ச்சனை பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு 9 முறை வந்து எங்கள் குலதெய்வம் பேர் சொல்லி போற்றி சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு நிலைவாசலுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அப்படியே அந்த நிலைவாசல் முழுக்க வந்து பூவால் அர்ச்சனை பண்ணிவிட்டு நான் வந்து நெய்வேத்தியம் படைச்சிட்டு நான் இந்த பூஜையை முடிச்சுக்கிட்டேன். ஸோ இது வந்து எல்லா வெள்ளிக்கிழமையிலையுமே பண்ணலாம். ஆடி மாதத்தில் தான் பண்ணணுமான்லாம் இல்லை, எப்போ வெள்ளிக்கிழமைனாலும் நீங்கள் பண்ணலாம். இந்த ஆடி மாதம் ஸ்பெஷல் இல்லையா, ஸோ அதனால் குலதெய்வத்துக்காக வேண்டிக்கிட்டு நான் வந்து இந்த பூஜை பண்ணேன். இங்கே முடித்ததுக்கப்புறம் நான் வந்து பூஜை ரூமுக்கும் போயிட்டு விளக்கேற்றி சுவாமி கும்பிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக வந்து பாயசம், இன்ஸ்டன்ட் பாயசம் இருக்குல்லையா, ஸோ அதுதான் வச்சு படைச்சிட்டு சாமி திருப்தியாக இந்த வெள்ளிக்கிழமை வந்து பூஜை முடிஞ்சுது. யாரெல்லாம் இந்த வாரம் துளசி பூஜை பண்ணீங்க இல்லை நிலைவாசல் பூஜை பண்ணீங்கன்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஃப்ரைடேயில் துளசி பூஜை நம்ம பண்ணலான்னு இருக்கோம். ஸோ எல்லாமே வந்து நம்ம சேனலில் இருக்குது, அவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.